ஹலோ குட்டீஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆறாம் வகுப்பு கணக்கு பருவம் ஒன்று இயல் ஒன்றில் எண்கள் என்ற தலைப்பில் அதற்கான பயிற்சி விடைகள்
பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டுக்கான விடைகளை பார்க்க போகிறோம்.
ஹலோ மாணவ கண்மணிகளே,
பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டுக்கான விடைகளை பார்க்க போகிறோம். அதாவது சம இலக்கங்களுடைய எண்களை ஒப்பிடுதல். சம இலக்கங்களுடைய எண்கள் அப்படின்னா ரெண்டு பக்கத்துக்கும் ரெண்டு பக்கமும் வலது பக்கம் இருக்கணும் இடது பக்கம் இருக்கணும் ஒரே இலக்கமாக இருக்கும். இலக்கம்னா நான்கு இலக்கம்னா இந்த பக்கம் நாலு, ஏழு இலக்கம்னா ஏழு இலக்கம். ரெண்டுக்கும் உள்ள எண்கள் எது பெருசு எது சிறுசு அப்படிங்கிறத ஒப்பிடுறதை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க பயிற்சிக்குள்ளே போகலாம். நோட்டை எடுத்து வச்சிட்டிங்களா? எல்லோரும் உற்சாகமாக இருக்கீங்களா? கவனமாக செய்யணும் கணக்கை. கணக்கை அதில் பிழை விட்டோம்னா நம்மளுடைய பொருளாதாரம், கடைக்கு போகிறோம், காசு கொடுத்து வாங்குகிறோம், அதை கரெக்டாக கணக்கு பார்த்தா தான் சரியாக நம்மளுக்கு வர வேண்டிய பணம்லாம் வரும். கணக்கில் விட்டுட்டோம் அப்படின்னா அவங்க எவ்வளோ கொடுத்தாலும் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா அவங்களும் சில நேரம் கணக்காரவங்களும் கணக்கு பார்க்குறதுல தவறு விட்டுருவாங்க. இப்போ நம்ம வாழ்க்கையில் இந்த கணக்குகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். வாங்க பக்கம் பதிமூன்றாவது பக்கம் பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டு. கோடிட்ட இடங்களில் கிரேட்டர் தேன் அல்லது லெஸ் தேன் குறிகளை கொண்டு நிரப்புக. இப்போ அங்கே இலக்கங்களை வந்து பிரிக்காமல் இருக்காங்க, நம்ம பிரிச்சுக்கிறணும். ஒன்று பத்து நூறு, ஆயிரம் பத்தாயிரம். அப்போ பிரிச்சுக்கிறணும். நாற்பத்தி எட்டாயிரத்து எழுநூற்று தொண்ணூற்றி ரெண்டு, இங்கே நாற்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. அப்போ ஒன்றுகள்லையும் கரெக்டாக இருக்குது, பத்துகளில் மாறி இருக்குது, நூறுகள்லையும் மாறி இருக்குது. அப்போ மாறி இருக்க எண்களை பார்க்கணும். பத்துகளில் வந்து இங்கே ஒன்பது பத்துகள் இருக்குது, இங்கே ஏழு பத்துகள் இருக்குது. அதே இது பாருங்கள், நூறுகளில் பார்க்கும்போது மொதல் பக்கம் இருக்குது, மொதல் எண் வந்து ஏழு நூறுகள், ரெண்டாவது பக்கத்தில் இந்த பக்கம் சைடு ரைட் சைடில் இருக்கிறது ஒன்பது நூறுகள். இப்போ ஏழு நூறு பெருசா ஒன்பது நூறு பெருசா? ஒன்பது நூறு தான் பெருசு. அப்போ இந்த அகன்ற குறியீடு வந்து பெரிய எண் பக்கம் வரணும், குறுகிய குறியீடு வந்து சிறிய எண் பக்கம் வரணும். இதை மட்டும் ஞாபகம் கவனமாக வச்சுக்கிறணும். அகன்ற குறியீடுனா பெரிய, குறுகிய பக்கம் வந்து கூம்பு வடிவம், கூம்பு பக்கம் இருக்குல்ல, அது வந்து சிறிய எண்ணை குறிக்கும். அடுத்து ரெண்டாம் கணக்கு பாருங்கள்.
அதை இலக்கங்களை பிரிக்கணும். பன்னெண்டு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி நான்கு. இந்த பக்கம் பன்னெண்டு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து நான்கு. அப்போ ஒன்றுகள்லையும் பத்துகள்லையும் ஒரே எண்கள் இருக்குது. நூறுகளில் இங்கே எட்டு நூறுகள் இருக்குது, இங்கே ஆறு நூறுகள் இருக்குது. அதே சமயம் ஆயிரங்களில் பார்க்கும்போது இங்கே ஆறு ஆயிரங்கள், இங்கே எட்டாயிரங்கள். இப்போ ஆறாயிரம் பெருசா எட்டாயிரம் பெருசா? எட்டாயிரம் தான் பெருசு. அப்போ அகன்ற குறிய இந்த பக்கம் போடணும். அடுத்தது அறுபத்தஞ்சாயிரத் இது வந்து ஆறு லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரத்து எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு. இங்கேயும் ஆறு லட்சத்து ஐம்பத்தெட்டாயிரத்து எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு. இப்போ ரெண்டு எண்களும் சமம். இது எத்தனை இலக்க எண்கள்? ஆறு இலக்க எண்கள். இந்த பக்கமும் ஆறு இலக்கம், இந்த பக்கமும் ஆறு இலக்கம் இருக்குது. ஆனால் ஒரே எண்ணாக இருக்குது. ஒன்றுகள்லையும் நாலு, பத்துகள்லையும் ஒன்பது, நூறுகள்லையும் ஏழு, ஆயிரங்களில் எட்டு, பத்தாயிரங்களில் அஞ்சு. அடுத்து லட்சத்துலேயும் இங்கேயும் ஆறு, இங்கேயும் ஆறு. அப்போ ரெண்டும் சமம். அடுத்து சரியா தவறா என கூறுக. மிகச்சிறிய ஏழு இலக்க எண்ணிற்கும் மிகப்பெரிய ஆறு எண்ணுக்கு இலக்க எண்ணிற்கும் இடையே உள்ள வேறுபாடு பத்து ஆகும். மிகச்சிறிய அப்படின்னா ஜீரோவில் முடியணும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அடுத்து மிகப்பெரிய அப்படின்னா ஒன்பதில் முடியணும். இப்போ ஆறு இலக்கணம்னா ஆறு ஒன்பது வரணும். ஏழு இலக்கம்னா ஆறு பூஜ்ஜியம் ஒரு ஒன்று வரணும். இதை கழிச்சோம்னா இடையே உள்ள வேறுபாடு ஒன்று. ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? பத்துன்னு கொடுத்துருக்காங்க. அதனால் இது வந்து தவறான கூற்று. அடுத்து எட்டு ஆறு ஜீரோ ஒம்பது என்ற எண்ணை ஒரே ஒரு முறை மட்டும் பயன்படுத்தி கிடைக்கப்பெறும் மிகப்பெரிய நான்கு இலக்க எண் ஒன்பதாயிரத்தி எண்பத்தி ஆறு. இது வந்து தவறான விடை. அப்போ பெரிய எண் என்ன வரும் அப்படின்னா ஒம்பதாயிரத்தி எண்ணூற்றி அறுபது. இதனுடைய பெரிய பெரிய எண் வந்து என்னது? ஒம்பதாயிரத்தி எண்ணூற்றி அறுபது வரும். அடுத்து நான்கு இலக்க எண்களின் மொத்த எண்ணிக்கை ஒன்பதாயிரம். இது சரி. அடுத்து மூணாம் கணக்கு பாருங்க. இந்த இந்த மூணு எண்கள் கொடுத்துருக்காங்க. அந்த எண்களில் எந்த எண் மிகப்பெரியது, எந்த எண் மிகச்சிறியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இலக்கங்களை முதல்ல எண்ணணும். இலக்கங்களை எண்ணும்போது முதல்ல இருக்குது பத்து இலக்க எண். எத்தனை இலக்க எண்? பத்து இலக்க எண்.
ரெண்டாவதாக இருக்கிறது ஒன்பது இலக்க எண், மூன்றாவதாக இருக்கிறது எட்டு இலக்க எண். அப்போ பெரிய இலக்க எண் வந்து பத்து இலக்கம் இருக்கிறது தான் பெரியது, எட்டு இலக்கம் இருக்கிறது சிறியது. அதை எடுத்து எழுதணும். நீங்கள் பெரிய இலக்க எண் சிறிய இலக்க எண் போட்டு அந்த நம்பர் எடுத்து எழுதணும். அடுத்து கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றை இறங்கு வரிசையில் எழுதுக. இறங்கு அப்படின்னா பெருசுலேருந்து சின்னதாக வரணும். அதை நான் அம்புக்குறி போட்டு வச்சுருக்கேன். இறங்கு அப்படின்னா சின்னதாக, மாடியிலேருந்து கீழே இறங்குறோம் அப்படி கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ பெரிய மேலேருந்து கீழே இறங்குறோம். அப்போ பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பருக்கு வரணும். அப்போ அந்த நான் நம்பர் போட்டிருக்கேன், அதை நீங்கள் வரிசைப்படுத்தி எழுதணும். அதில் எத்தனை இலக்கங்கள் இருக்குங்கிறத கவுண்ட் பண்ணுங்கள். அடுத்து அந்த நம்பரை வச்சு நீங்கள் கொண்டு வரணும். மொத மொத எண் வந்து என்ன வரும்? ஒரு லட்சத்து இருபத்தி எட்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தஞ்சு. அடுத்து இருபத்தஞ்சாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது, இருபத்தொன்னாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி நாலு, பத்தாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தஞ்சு, ஆறாயிரத்தி முந்நூற்று நாற்பத்தி எட்டு. அடுத்தது பாருங்கள், பத்து லட்சம் என்ற இடத்தில் ஆறு என்ற எண்ணும் பத்தாயிரம் இடத்தில் ஒம்பது என்ற எண்ணும் உள்ளவாறு ஏதேனும் ஓர் எட்டு இலக்க எண்களை எழுதுக. அப்போ நீங்கள் என்ன செஞ்சிடணும்னா இதுக்கு டேஷ் டேஷாக போட்டு வச்சுக்கோங்க. எத்தனை டேஷ் போடணும்? எட்டு இலக்கம் போடணும். எட்டு இலக்கம் போடணும். அதில் மேலே ஒன்று, பத்து, நூறு, ஆயிரம், பத்தாயிரம், லட்சம், பத்து லட்சம் அப்படி கோடி அப்படி போட்டு வச்சுக்கணும். போட்டுட்டு அந்த லட்சங்கள் அப்படிங்கிற வர்ற இடத்துக்கு நேராக என்ன செஞ்சிடணும்? ஆறு போட்டுறணும். பத்தாயிரம் அப்படிங்கிற வர்ற இடத்துல நேராக ஒம்பது போட்டுறணும். அதுக்கடுத்து நீங்கள் எந்த எண்களை வேணாலும் போட்டுக்கலாம். எந்த எண்களை வேணாலும் போட்டுக்கலாம். அப்போ போட்டிங்கன்னா இந்த மாதிரி வரும். எட்டு கோடியே அறுபத்தி ஏழு லட்சத்து தொண்ணூற்று மூன்றாயிரத்து ஐநூற்று எழுபத்து நான்கு. இந்த ஆறும் ஒம்பது மட்டும் மாறக்கூடாது. மற்ற இடத்துல நீங்கள் எந்த நம்பர் வேணாலும் வேறு வேறு நம்பர்களை நீங்கள் எழுதிக்கலாம். அடுத்து பாருங்கள், ராஜன் நாலு கமா ஏழு மற்றும் ஒன்பது என்ற இலக்கங்களை பயன்படுத்தி மூன்று இலக்க எண்களை எழுதுகிறான். எத்தனை எண்களை அவனால் எழுத முடியும்? ஆறு எண்கள் எழுதலாம். எத்தனை எண்கள் எழுதலாம்? ஆறு எண்கள் எழுதலாம். அதை மாற்றி மாற்றி எழுதணும். அதில் நாலு முதல்ல வர மாதிரி வச்சு எழுதணும். அடுத்து ஏழு முதல்ல வர மாதிரி வச்சு எழுதணும். அடுத்து ஒம்பது முதல்ல வர மாதிரி வச்சு எழுதணும். அப்போ வந்து எத்தனை எண்கள் வரும்? ஆறு எண்கள் வரும். எத்தனை எண்கள் வரும்? ஆறு எண்கள் வரும்.
அடுத்து ஏழாம் கணக்கு, என்னுடைய பணம் பெறும் அட்டையின் ஏடிஎம் அட்டை, அதாவது கடவுச்சொல் பாஸ்வேர்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அது ஒம்பது நாலு ஆறு மற்றும் எட்டு ஆகிய இலக்கங்களை கொண்டது. இது மிகச்சிறிய நான்கு இலக்க இரட்டை எண் ஆகும். எனது பணம் பெறும் அட்டையின் ஏடிஎம் கடவுச்சொல் காண்க. அப்போ பாஸ்வேர்டு கண்டுபிடிக்கணும். இதில் வந்து நான்கு இலக்க இரட்டை எண், அதை கவனமாக வச்சுக்கணும். ரெட்டை எண்ணில் முடியணும். எதில் முடியணும்? ரெட்டை எண்ணில் முடியணும். ரெட்டை எண்ணா ரெண்டு நாலு ஆறு எட்டில் முடியணும். இதே இது வந்து என்ன கேட்டிருக்காங்க? மிகச்சிறிய இரட்டை எண். அப்போ மிகச்சிறிய இரட்டை எண் சொல்லும்போது சிறிய நம்பரை தான் முதல்ல எழுதணும். நாலு, அதுக்கடுத்து ஆறு, அடுத்து ஒன்பது, எட்டு. இப்போ நாலாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி எட்டு தான் இந்த ஏடிஎம்மோட பாஸ்வேர்டு. அடுத்து பாருங்கள், அஞ்சலக குறியீட்டு எண் ஆறு இலக்கங்களை கொண்டது. பொதுவாக வந்து அஞ்சலக குறியீடு வந்து ஆறு எண்களை தான் கொண்டிருக்கும். இதன் முதல் மூன்று இலக்க எண்கள் ஆறு மூணு ஒன்று. அதுக்கடுத்து பின்னாடி உள்ள மூணு எண் வந்து ஜீரோ மூணு ஆறு. இந்த மூன்று மூன்று இலக்கமாக கொடுத்துருக்காங்க. ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தி மிகப்பெரிய மற்றும் மிகச்சிறிய அஞ்சலக குறியீட்டு எண்களை எழுதுக. மிகப்பெரிய அப்படின்னு சொல்லும்போது அது முதல்ல அந்த மூணு எண்ணை எழுதிடணும். அதுக்கடுத்து வர நம்பரை தான் மாற்றணும். அப்போ முதல்ல மிகப்பெரிய அப்படின்னா ஆறு மூணு ஒன்று முதல்ல போட்டுக்கிறணும். அதுக்கடுத்து அதுலேயே பெரிய நம்பர் ஆறு மூணு ஜீரோ. சிறிய நம்பர் அப்படின்னு சொல்லும்போது ஆறு மூணு ஒன்று முதல்ல எழுதிக்கிறணும், ஜீரோ மூணு ஆறு. புரிஞ்சா குட்டீஸ்? இந்த மாதிரி தான் எழுதணும். அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டில் உள்ள மலைகளின் உயரங்கள் மீட்டரில் கொடுக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு மலைகளும் தொட்டபெட்டா, மகேந்திரகிரி, யானைமுடி, வெள்ளையங்கிரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கிறதுலையே எல்லாமே எத்தனை இலக்க எண்கள் தான்? நான்கு இலக்க எண்கள் தான். அதில் இப்போ நீங்கள் ஆயிரங்களை நேராக போய் பார்த்துடலாம். ஆயிரங்கள் பார்க்கும்போது ரெண்டு நம்பரில் ரெண்டு ஆயிரங்கள் இருக்குது. அப்போ நூறுகளை பார்க்கணும். நூறுகளை பார்க்கும்போது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது. அடுத்து பத்துகளை பார்க்கும்போது இங்கே ஒன்பது இருக்குது, இங்கே மூணு இருக்குது. அப்போ ஒன்பது இருக்கிறது தான் பெருசு. ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஐந்து மீட்டர் ஆனைமுடி அப்படிங்கிற மலை, அதை எடுத்து எழுதணும். அடுத்து உயரத்தை கொண்டு மலைகளின் பெயர்களை மிக பெரியதிலிருந்து சிறியது வரை வரிசைப்படுத்தவும். இப்போ மிக பெருசு பார்த்துட்டோம். அதுக்கடுத்து சிறுசு ரெண்டாயிரத்தி அறநூற்றி முப்பத்தேழு, அதுக்கடுத்து ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தெட்டு, அதுக்கடுத்து ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஏழு. இதை வரிசைப்படுத்தி எழுதிடணும். அடுத்து ஆனைமுடி மற்றும் மகேந்திரகிரி ஆகிய மலைகளின் உயரங்களின் வேறுபாடு, ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடு கேட்டால் பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பராக கழிக்கணும். பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பர்னால் பெரிய இது வந்து ஆனைமுடி ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தஞ்சு மீட்டர், மகேந்திரகிரி வந்து ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஏழு மீட்டர். இதை கழிச்சோம்னா வித்தியாசம் வேறுபாடு ஆயிரத்தி நாற்பத்தி எட்டு மீட்டர். அடுத்து புறவய வினாக்கள். என்ன குட்டீஸ் எல்லாரும் சுறுசுறுப்பாக இருக்கீங்களா? நம்ம பாடத்தை கவனிக்கணும். நோட்டை எடுத்துட்டிங்களா? நோட்டை எடுத்து உடனே என்ன செய்யணும்? புக்கை வச்சு எழுதணும். நம்ம வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு நீங்களே கூட என்ன செய்யலாம், கணக்கை செஞ்சு பார்த்துட்டு சரியா அப்படின்னு செக் பண்ணலாம். அப்போ தான் உங்களுடைய அறிவுத்திறன், கணக்கு போடக்கூடிய ஆற்றல் பெருகும். புறவய வினாக்கள் வரலாம். பட்டியலில் எந்த எண் வரிசை சிறியதிலிருந்து பெரியதாக வரிசைப்படுத்தப்பட்டு உள்ளது அப்படின்னு பார்க்கணும். நம்ம ஏற்கனவே அந்த தலைப்பில் பார்த்தோம். அந்த தலைப்பு என்னது? ஒரே இலக்க எண்களை பெரியது சிறியது எது அப்படின்னு கண்டுபிடிக்கிற திறன் தான் இந்த பயிற்சியில் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ எல்லாமே முதல்ல ஆவும் ஆவும் நான்கு இலக்க எண்கள் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தது ஆறு இலக்க எண்கள் கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் எது கரெக்டாக பெருசுலேருந்து சின்னதுக்கு, சிறியதுலேருந்து பெருசுக்கு வரிசைப்படுத்திருக்காங்கன்னு பார்க்கணும். அப்போ இதை பார்த்தா இ அப்படிங்கிறதுல தான் கரெக்டாக இருக்குது. அதை நீங்கள் டிக் அடிக்கணும். அடுத்து அரபிக்கடலின் பரப்பளவு சதுர மைல்கள், இது எந்த இரு எண்களுக்கு இடையில் அமைந்துள்ளது அப்படின்னு கண்டுபிடிக்கணும். ஒன்று பத்து நூறு ஆயிரம், பத்தாயிரம் லட்சம், பதினாலு லட்சத்து தொண்ணூற்றி ஒரு ஆயிரம், பதினாலு லட்சத்து தொண்ணூற்றி ஒரு ஆயிரம். இப்போ இது எதுக்கு இடையில வரும் அப்படின்னு பார்க்குறாங்க. அப்போ ஆ பதினாலா பதினாலு லட்சத்தி எண்பத்தி ஒம்போதாயிரம், அடுத்து தொண்ணூறு தொண்ணூத்தொன்று, அதுக்கடுத்து தான் தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பது வந்திருக்கு. இப்போ அந்த ஆன்சரை டிக் அடிக்கணும். அடுத்து பன்னெண்டாம் கணக்கு வாங்க. இந்திய நாளிதழ் படிப்பவர்கள் கணக்கீட்டின்படி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் விற்ற நாளிதழ்களின் எண்ணிக்கையை காட்டும் அட்டவணையை கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. அட்டவணையில் விடுபட்ட எண் என்னவாக இருக்கும்? இப்போ நாளிதழ்னா செய்தித்தாள், அதில் ஏபிசிடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தரம் வந்து வருஷம் ஒன்று ரெண்டு மூணு நாலு. விற்பனை வந்து எத்தனை லட்சத்துலேன்னு கொடுத்துருக்காங்க. எழுபது லட்சம், ஐம்பது லட்சம், அதுக்கடுத்து என்னன்னு கேட்டிருக்காங்க. அடுத்து பத்து லட்சம். இப்போ வருஷப்படி பார்க்கும்போது ஒன்றாவது இது வந்து எழுபது, ரெண்டாவது ஐம்பது, அதுக்கடுத்து என் நம்மளுக்கு விடை என்னன்னு கேட்டிருக்காங்க. அடுத்து கடைசியாக பத்து இருக்குது. அப்போ இங்கே நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. இதை எப்படி கண கணக்கிடணும் அப்படின்னு பாருங்கள். எழுபது இருக்குது, ஐம்பது இருக்குது, அதுக்கடுத்து கடைசியாக பத்து இருக்குது. பத்துக்கும் ஐம்பதுக்கும் இடையில என்ன வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பத்துக்கும் ஐம்பதுக்கும், ஏன்னா எட்டு நம்ம போடக்கூடாது, ஏன்னா அதை விட அதுக்கு வருஷப்படுத்தியிருக்காங்கல்ல. அப்போ இருபத்தி ஆறு தான் இங்கே வரும். அப்போ என்ன ஆன்சர் வரும்? இருபத்தி ஆறு. இது மாதிரி கொஞ்சம் சிந்திச்சு செய்யக்கூடிய கணக்குகள் தான் புறவையானாக்கள். ஓகே குட்டீஸ், நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா நம்ம சேனலை என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். நானும் அஞ்சாம் கிளாஸு ஆறு ஏழு எட்டுக்கான பாடங்கள்லாம் தொடர்ச்சியாக போட்டுட்ருக்கேன். நீங்கள் பார்த்து பயனடைங்க. அக்கா தம்பி அண்ணன் தங்கச்சி இருந்தாலும் அவங்களுக்கும் சொல்லுங்கள், ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.
பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன், அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான மூன்று விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிருங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க.